இல்ல குட்டி, தங்கத்துக்கு பேர் வைக்க போறோமா? என் செல்லம் அழகா இருக்கீங்களே. அம்மா குட்டி, பட்டு குட்டி. செல்லத்துக்கு என்ன பேர் வைக்கணும்? செல்லத்துக்கு பிடிச்ச பேர் வைப்போமா? எல்லாரும் என்ன பேர் சொல்லியிருக்காங்கன்னு பாப்போம். அந்த பேரை செல்லத்துக்கு வைப்போம்.
என்ன மகா சித்தி, குட்டி பாப்பாவை கிளப்பி விட்டுட்டியா? எல்லாரும் ஓடுவாங்களா? இன்னைக்கு குட்டி பாப்பாவுக்கு நம்ம பேடு வைக்கிறோம் அப்படித்தானே? சூப்பர் சித்தி. ஆனா உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். காலையிலே ஜேம்ஸ் சித்தப்பாவும் ருக்கு சித்தியும் கிளம்பி வெளியே போயிட்டாங்க தெரியுமா? அவங்க பேடு வைக்கிற நேரம் இங்க எடுப்பாங்களா இல்லையா சித்தி?
என்னடா சொல்ற? ஜேம்ஸ் சித்தப்பாவும் ருக்கு சித்தியும் இல்லையா? யாருடா சொன்னா?
ஐயோ போ சித்தி, நானா பார்த்தேன் தெரியுமா? ஜேம்ஸ் சித்தப்பா நீ எங்க போற அப்படின்னு கேட்டேனா, ஜேம்ஸ் சித்தப்பாட்டுக்கு டேய் உன் வேலையை பாருடா, எனக்கு வெளியே வேலை இருக்கு தெரியுமா, அதான் போடேன்னு சொன்னான் தெரியுமா. அப்போ நான் ருக்கு சித்திட்டையும் கேட்டேன், சித்தி குட்டி பாப்பாக்கு நீங்க பேடு வைக்கணும்ல அப்படின்னு சொன்னதுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து வச்சா போடாதா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க தெரியுமா.
அவ கிடக்குறா, விடுடா. அவளுக்கு கோவமா இருக்கும். அதுக்கு என்ன, நாம எல்லாரும் இருக்கிறோம்ல, நாம எல்லாரும் சேர்ந்து பேர் வைப்போம், சரியா?
சரி சித்தி, நீ பாப்பாவை பாத்துக்கோ, நான் போய் ஆச்சிலாம் கிளம்பிட்டாங்களான்னு பாத்து வரேன், சரியா?
சரிடா.
செல்லக்குட்டி, என்ன அம்மா மடியில இருந்து சிரிக்கிறீங்களா? செல்லத்துக்கு பேர் வைக்க போறோமா? செல்லக்குட்டி என்ன என்ன பண்றீங்க? என்னத்த என்னாச்சு? ஏன் கோவமா வந்திருக்கீங்க?
என்னப்பா ஏதாவது சொன்னீங்களா? ஏமா என்னாச்சுமா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. வர்ற வழியில ருக்குவுக்கு போனை போடுவோம் அப்படின்னு போனை போட்டா. அவ என்னமோ வீட்டுல இல்லையாம புருஷனும் பொண்டாட்டியும் படம் பார்க்க போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதான் கோவத்துல கண்டபடி பேசிட்டு வந்துட்டா.
விடுமா, அவளை பத்தி தான் தெரியுமே. அவளுக்கு ஃபங்க்ஷன்ல கலந்துக்க பிடிக்கல. அவங்க இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்க வேற யாரையும் கூப்பிட வேண்டாம், அக்காவை மட்டும் வள்ளி அக்காவை மட்டும் கூப்பிட்டதோட போதும்னு சொல்லி நிப்பாட்டிட்டோமா. இவங்க நேத்தே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வீட்டுக்கு மட்டும் ஃபங்க்ஷன் வச்சுக்குவோன்னு முடிவு பண்ணிட்டோமா. நீ வருத்தப்படாதம்மா.
அதென்னடி திமிரு, ஆணவத்துல ஆடுறது எத்தனை நாளைக்குன்னு பார்க்கத்தானே போறேன். திமிரு பிடிச்ச கழுதை, நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பொறுத்து பொறுத்து பார்த்தா இவ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற கரையா ஒன்ன கடிக்க ஆரம்பிச்சிட்டா. என்னடி இவளுக்கு புத்தி ஏன் இவ்வளவு அசிங்கமா கீழ்த்தரமா போகுதுடி? குழந்தைக்கு மொத மொத பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், எல்லாரையும் கூப்பிடுவோம்னு தெரிஞ்சும் அவமானப்படுத்துற மாதிரி. அது என்ன மாப்பிள, இவதான் இப்படி பண்ணுதானா? உங்க தம்பியும் அவ கூட சேர்ந்து ஒத்து ஊதுறாரு.
விடுங்கத்த, எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சிட்டு விடுங்க. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என் தம்பி இதுக்கு முன்னாடி இப்படி நடந்துகிட்டதே இல்ல. நாங்க எல்லாரும் வேணும்னு நினைப்பான். நாங்களே கோவப்பட்டா கூட அவன் எங்க மேல இதுக்கு முன்னாடி கோவப்பட்டதே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் விட்டு கொடுத்து போவான். ஆனா இப்ப அவன் பேசுறத நினைச்சா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நேத்து டேவிட்ல வீட்டுல வச்சு அவனுக்கு எவ்வளவோ அறிவு சொன்னேன், எடுத்து சொன்னேன். ஆனா எதையுமே அவன் கேட்கல. என் அறிவுரையே அவன் ஒரு பொருட்டா கூட மதிக்கல. என்னையே உன் பொண்டாட்டிக்கு நீ எப்படி எல்லாம் சப்போர்ட் பண்றியோ அத மாதிரி தானே நான் பண்ண முடியும், ஏன் பொண்டாட்டிய விட்டு கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டான். சரின்னு நான் அதோட பேச்ச நிப்பாட்டிட்டேன்.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? சின்ன மாப்பிள்ளைய அப்படி பேசினாரு? ஏன் என்ன ஆச்சு அவருக்கு? அவர் எல்லார்கிட்டயும் பண்பாவும் தன்மையாவும் தானே நடந்துக்குவாரு. இவதான் சரியான ஆடுகாலின்னு பார்த்தா மாப்பிள்ளைக்கும் இம்பட்டு கோவம் வருதா? உங்களையே எதிர்த்து பேசியிருக்காருன்னா எல்லாம் இவ சொல்லி கொடுத்துதான் இருக்கும்.
ஐயோ அப்பா, உங்களுக்கு விஷயமே தெரியாது. நான் சொல்லவும் விரும்பாம தான் இத்தனை நாளும் மறைச்சு மறைச்சு வச்சிருந்தேன். அப்பா, ருக்கு அவரை நல்லாவே மாத்திட்டாருப்பா. நாங்க எது சொன்னாலும் அவர் தப்பா தான் எடுத்துக்கிறாரு. அது மட்டும் இல்ல, பெரிய தண்டை போய் இந்த வீட்டை அவ பேர்ல எழுதி கொடுக்கறதுக்கு கொழுந்தனை விட்டு பேச சொல்லியிருக்காப்பா. ஜேம்ஸ் பாவம்பா, அவருக்கு எதுவும் தெரியாது. இவ சொல்ற பேச்சை கேட்டு அவர் ஆட ஆரம்பிச்சிட்டாருப்பா. எங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்பா.
ஆவி சண்டாளி, குடும்பத்துல உள்ள எல்லாரையும் உருக்குலைக்கிறதுக்குள்ள ஆரம்பிச்சிருக்கா. இவள என்ன சொல்றதுன்னே தெரியலையே. நம்ம குடும்ப மானத்தை கப்பலை தீர்வா போல இருக்கே. ஏன் வயிற்றுல வந்து பிறந்திருக்காளே. ச்சே, என்ன சொல்லனே தெரியல. அறிவு கட்ட கழுத.
விடுங்கத்த, இன்னைக்கு எதையும் பேச வேண்டாம். பேசி உங்க மனசுதான் சங்கடப்படும். அத பத்தி இனி பேசாதீங்க, நடக்கிறத பாப்போம்.
முடியல மாப்பிள, வயித்தெரிச்சலா இருக்கு. என்ன சொல்லனே தெரியல.
ஏங்க போய் அத்தை எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்களான்னு பாருங்க. பாப்பாவை எடுத்துட்டு வரேன். நாம பேர் வச்சிருவோங்க. எத்தனை நாளைக்கு தான் இப்படி தள்ளி தள்ளி போடுறது? ஏங்க அவ வர்றா வரல, அவளுக்கு விருப்பம் இருந்தா கண்டிப்பா வந்து கலந்துக்குவா. இல்லனா அவளை நாம கண்டுக்க வேண்டாம். வாங்க.
ஆமா மாப்பிள்ள, மகா சொல்றதுதான் சரி. வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து குழந்தைக்கு பேர் வைப்போம்.
என்னம்மா பேர் வச்சிடலாமா?
ஏங்க முதல்ல குழந்தைய வள்ளிய விட்டு தூக்க சொல்லுங்க. தொட்டில வச்சுக்கிட்டு பேர் வைக்க வேண்டாம். வள்ளி மடியில வைக்கட்டும். நாம எல்லாரும் சேர்ந்து பேர் வைப்போம்.
என்ன எஸ்தர் சொல்ற? வள்ளியா?
ஆமாங்க, மகாவோட ஃப்ரெண்டு வள்ளி வந்திருக்கல்ல, அவளை கூப்பிடுங்க. அவ மடியில வச்சு குழந்தைக்கு பேர் வைப்போம்.
அந்த பொண்ணு வரமாட்டேன்னு தயங்கி நிக்குதுமா.
இங்க இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். வள்ளி மடியில வச்சுதான் குழந்தைக்கு நாம பேர் வைக்கிறோம். முதல்ல வள்ளி தான் குழந்தைக்கு பேர் வைக்கணும்.
எஸ்தர், உன்னை என்னால புரிஞ்சிக்கவே முடியல.
என்னங்க நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? வள்ளி அன்னைக்கு மகாக்கு வளையல் போடுறதுக்கு தயங்குனா, இன்னைக்கு குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்கா, இன்னைக்கும் தயங்கி நிக்கிறா. அதான் வள்ளி மடியில குழந்தைய வச்சு வள்ளிய முதல்ல பேர் வைக்க சொல்லுவோம், அப்புறம் நாம எல்லாரும் பேர் வைப்போம்.
சூப்பர் எஸ்தர், போய் கூட்டிட்டு வா.
சரிங்க.
என்ன தாத்தா சொல்லுங்க, தாத்தா சொல்லுங்க. எல்லாத்துக்கு பேர் வைக்க போறோமா?
என்ன வள்ளி சித்தி பாத்துட்டே இருக்கீங்க? பாப்பா காட்டுல பாடி சொல்லுங்க. நீங்க சொன்னபடி தானே எல்லாரும் வந்து வரிசையா பாட சொல்ல முடியும். அப்புறம் பசிக்குதுல, சாப்பிடணும்ல.
மகா, நீயே பேர் வை மகா. முதல்ல உன் குழந்தைக்கு நீ தான் பேர் வைக்கணும்.
என்ன வள்ளி, பேர் சொல்லுமா, பாப்பா காதுல சொல்லு.
என்னத்த நீங்க வேற என்ன தர்ம சங்கடம் ஆக்குறீங்க? அதான் நான் முதல்ல மகாட்ட லேட்டா வரேன்னு சொன்னேன். நீங்க எல்லாரும் பேர் வச்சிருப்பீங்கன்னு சொல்லி தான் இம்புட்டு நேரத்துக்கு வந்தா இப்பவும் என்ன வைக்க சொல்றீங்க?
இங்க பாருங்க, இந்த சாஸ்திர சம்பிரதாயம்லாம் எங்க வீட்டுல கிடையாது. வள்ளி அக்கா, நீங்க என் மகளுக்கு பேரை வைங்க, என் மகா சந்தோஷமா இருப்பா.
என்ன பேர் மகா? பேரு சொல்லுங்க.
என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன். நிறைய பேரு ஜான்சின்னு வைக்க சொல்லிருக்காங்க, கொஞ்சம் பேரு ஜான்வின்னு வைக்க சொல்லிருக்காங்க. அதனால ஜான்சி என்ற ஜான்வி இல்ல ஜான்வி என்ற ஜான்சி அப்படின்னு நான் பேர் வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா அது பெரிய பேராயிரும். அதனால எல்லாரும் குட்டி பாப்பாக்கு ஜான்சின்னு பேர் வைங்க. அடுத்த தடவை இன்னொரு குட்டி பாப்பா பிறந்தா அவளுக்கு ஜான்வின்னு பேர் வைப்போம், சரியா?
ஜான்சி, ஜான்சி, ஜான்சி.
சூப்பர் வள்ளி சித்தி, இப்பதான் பாப்பா சிரிச்ச முகமா இருக்கா தெரியுமா?
சரி சரி மகா, நீயும் பாப்பா காதுல பேர் சொல்லு. இல்ல இல்ல, முதல்ல ஜாக்சன் சொல்லட்டும், மாமா சொல்லணும், அக்கா எல்லாரும் சொல்லட்டும்.
ஜான்சி, ஜான்சி, ஜான்சி. நீ என்ன சித்தப்பா பாத்துட்டு இருக்க? சீக்கிரமா வா.
மகா, அம்மாவை போய் வர சொல்றேன். சரிங்க அத்தை, நீங்க சொல்லுங்க அத்தை. என் ஆசீர்வாதம் எப்பவும் ஜான்சிக்கு உண்டு. ஜான்சி, ஜான்சி, ஜான்சி.
என்னாச்சு, அங்க நின்னே சொல்லிட்டீங்களா?
ஏய், பாப்பா காதுல தான் சொல்லணும்னு அவசியம் இல்ல. பாப்பா எல்லாரும் பேசுறதையும் பாக்குறா பத்தியா, அவளுக்கு நல்லாவே கேக்கும்.
அதுவும் சரிதான். பாப்பா எங்க போன? பாப்பா காட்டுல பாட சொல்லிட்டி. ஜான்சி, ஜான்சி, ஜான்சி. நிறைய முட்டாய் அப்பா வாங்கி வச்சிருக்கு. வானே, ஸ்ட்ரீட்ல உள்ள எல்லா பிள்ளைங்களுக்கும் நாம கொண்டு கொடுப்போம். சரிடி பாப்பா, எல்லாரும் பேசிட்டு இருங்க, நாங்க இப்போ வந்துடுறோம், சரியா?
ஜான்சி, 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 ஜான்சி.
அம்மா, சாப்பாடுலாம் ரெடியா இருக்கு, டைனிங் டேபிள்ல எடுத்து வச்சிரட்டா? அதெல்லாம் இருக்கட்டும், என்ன குழந்தைக்கு பேர் வைக்கும்போது நீ அங்க நின்னுட்டு இருக்க? குழந்தை காதுல பேரை சொல்லு.
என்னம்மா நீங்க என்ன போய் சொல்ல சொல்றீங்க? நீங்களா சொல்லுங்கம்மா.
என்ன புனிதாக்கா, நீங்களும் இந்த வீட்ல ஒரு ஆள் தானே, சொல்ல மாட்டீங்களா? என் பாப்பா உங்களையும் சொல்ல சொல்றா, சொல்லுங்க.
ஜான்சி, ஜான்சி, ஜான்சி.
பாருங்க எப்படி சிரிக்கிறானே. ஜான்சி குட்டி, அத்தை பாருங்க, சிரிக்கிறீங்களா? <laughs> புனித அத்தை, வள்ளி அத்தை எல்லாரும் உங்களை பாக்குறாங்க. நீங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஏ அப்பா, என் அழகு தேவதை ஜானையும் மகா பாப்பாவையும் உரிச்சு வச்சிருக்கா.
சரி சரி புனிதா, எல்லாத்தையும் எடுத்து வைமா. மகா, உன் அம்மா எங்க?
அம்மாக்கு என்னமோ வயிறு வலியா இருக்கா, பாத்ரூம் போயிருக்காங்க.
அக்கா, என்னன்னு போய் பாருமா.
சரிங்க அத்தை. வா வள்ளியக்கா, எல்லாரும் சாப்பிட போவோம்.
சரி மகா.
வள்ளி, குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு நீ போய் சாப்பிடுமா.
சரிங்க அத்தை.